அடே
அரே அடி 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 ஐயா பச்சை மாலை பவள மாலை சாமி பவள மாலை ஐயா கைலாச மாலை எங்க மாலை ஐயா எங்க மாலை ஐயா குச்சி மாலை குடகு மாலை சாமி குடகு மாலை ஐயா குபேச மாலை எங்க மாலை ஐயா எங்க மாலை அரே ஐயோ அரே தயமைடா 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 ரியாலே ஐயா அக்கு பாசி கொக்கு பாசி வாங்கலையா வாங்கலையா வாங்கி வாங்கி போட்டு பாரு நல்லா இருக்கிற யாரு
போட்டுக்கிறேன். இல்ல எப்பயும் போடாம தான் இருக்கிற.
ஓ சாமி ஐயா சீலத்துக்கு சிகிரா ஊசி வாங்கலையா வாங்கலையா வாங்கி வாங்கி ஓட்டி பாரு நல்லா இருக்கிற யாரு
அம்மாளே அம்மாளே ஆயாலோ ஏ யாருடா?
ஐயா வாங்கலையா வாங்கலையா.
சபாஷ் சபாஷ் சபாஷ். அம்மா பிள்ளை வந்திருக்குதுடா சாமி.
அரே ஐயா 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 அரே உம் சாமி வணக்கம் சாமி.
அடிச்சுன்னா வைங்க, உனக்கு எப்படி பம்பரை பண்றது?
அரே ஐயா அரே பெரிய மசுரோ அரே ஐயா கும்பிடு வருது பெரிய மசுரோ.
அம்மா ஏன் பெரிய மசுரா? ஆமா, கொலையில கும்பிட்டு போடுவாங்க உங்க ஊர்ல. வாங்க சொல்லுமா. என்ன உரல உரல உரலாட்டல அப்படி.
அரே சாமி ஏய் நான் வெளியில.
சரி சரி, ஆ சரி பரவாயில்ல சொல்லு. ம் ஏமா ஏய் சின்ன கவுண்டர்னு சொல்லு.
அரே சாமி அரே சிம் கவுண்டர் கும்பிடு வருது.
அடிச்சுனா மூக்குத்தியால பறந்துட்டு போயிடாமா. சின்ன கவுண்டர்னு சொல்லு.
அரே ஐயா அரே என்ன எங்க வீட்டு நாய்க்கு ஒரு கோவம் வர மாதிரி உனக்கு வருது சாமி.
சொல்லுமா. என்ன பார்த்தா ஒரு நாய் மாதிரி தெரியுதா? சொல்லு சொல்லு. வா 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 வா.
அரே ஐயா பண்ணி வந்து கவுண்டர் கும்பிடு வருது.
அடிச்சுன்னா எல்லாம் பிச்சுட்டு ஓடி போயிடாமா. ஏய் என்ன அப்படி பேசிக்கிற? ஊர்ல ஊர்ல சொல்லுமா. யாரு யார் நீங்க?
யாருமா? யாரு யாரு?
அரே ஐயா, நான் யாரு தெரியுமா?
ஆமா, எங்க?
எங்க இருந்து எங்க வந்து தெங்கல் போடுது,
ஏய் தங்கல் போடுறேன்னு சொல்லு.
தங்கல் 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 போடுது. அரே சாமி, நான் எந்த ஊர்ல இருந்து எங்க இருந்து வந்திருக்குது?
ம், எங்க இருந்து வந்திருக்கிற?
அரே ஐயோ, அரே பெரிய மசுரு,
ஏய் எங்க இருந்து வந்திருக்கிற? யோசி, எங்க இருந்து வந்திருக்கிற?
நான் எங்க இருந்து எங்க இருந்து எங்க இருந்து வந்திருக்கு தெரியுமா?
சொல்லுமா சொல்லுமா சொல்லுமா. போட போட போட.
பச்சைமலை பவள மலை எங்களோட ஐயா எங்களோட
நாடு
அந்த பரமேச வாழ மலை எங்களோட நாடு.
நாடு ஊருக்கு போவோம்.
ஐயா குச்சி மலை குடக மலை எங்களோட எங்களோட குமரேச வாழ மலை எங்களோட நாடு.
நாடு நாடு நாடு. நானே பாடுங்க.
அரே ஐயா,
பெரிய கோணம் போ. ஏமா?
பச்சை மலை பவள மலை பரமேச வாழ மலை குச்சி மலை குடகு மலை குமரேச வாழ மலை நாகப்பூர் நாகப்பட்டினம் நாங்களுக்கு பண்ணக்காடு பண்ணக்காட்டு கொரவரமே பஞ்சம் புழைக்க வந்து இருக்கிறோம்.
அடாடாடாடா. ஆ, வாவ். யார் நீங்கெல்லாம்?
ஆமா சுவாமி.
ஏமா குறப்பிள்ளைன்னு சொல்றியே? இங்க என்னென்ன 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 வச்சிருக்கிற?
அரே ஐயா, அரே ஐயா, என்கிட்ட என்னென்ன இருக்கு தெரியுமா?
ம் ஆ ஆ
அரே சாமி, அரே ஐயா, அரே மனுஷர், அரே பெரிய மசுரோ, அரே ஐயா எங்க வா.
ம்,
அரே பச்சை குத்து சாமி நல்ல.
சரி சரி.
அரே ஐயா
ஆ, வேற?
இங்க வாவேத்தா சாமி, என்கிட்ட கைகுருவி இருக்குது.
ஆ ஆ, கைக்குறி. கறிக்குறி வெளில புண்ட. கைக்குறி கைக்குறி பாப்பேன்.
கைக்குறி இல்லை சாமி, அரே கறிக்குருவி இல்லை, கைக்குறி கைக்குறி சாமி. நல்லா குதி பாக்குது ஐயா.
சரிங்க. ஏய் குறி பாப்பீங்க? அட நீ குறி பாப்பீங்களா?
ஆமா ஐயா.
அம்மா உங்களை தாம்மா தொலைகிட்டு இருந்தேன்.
ஓய், ஏன்
எங்களை எனக்கு ஒரே ஒரு உதவி பண்ணுங்களேன்.
எதுக்கு?
எங்க எங்க அம்மாவுக்கு, ராணி அம்மாவுக்கு.
அரே பெரிய மசுரு, அரே சாமி, பொம்பளை கூதி எப்படி பாக்குது?
ஆ ஆ. ஏய்
அரே ஆம்பளை கூதி பொம்பளை பாக்குது, பொம்பளை கூதி ஆம்பளை பாக்குது சாமி.
அவங்க ரெண்டு அப்பதான் பாத்துக்குவாங்க. குறி பாப்பியா?
அரே நல்லா குதி பாக்குது சாமி.
ஏய் குறி பாப்பா. இங்கே ஒரு நிமிஷம். இங்கே ஒரு மகாராணி அம்மா கூட்டிட்டு வரேன். அம்மா நான் குறத்தையும் கூட்டு வந்துட்டேன்.
நல்லா வச்சு பொழப்பா.
அட குறி பாக்குறதுக்கு கூட்டு வந்துருக்காங்கல்ல.
என்ன சொல்ற?
ஆமா. ஏன் அழுந்து போறையாவ இருக்கிற? என்னாச்சுப்பா? வீட்டுல புலம்புலம் என்னதான் இப்படி? ஏமா எதுக்குமா இப்படி அழுவுறீங்க?
நீ எதுக்குடி வந்த?
அம்மா குறத்தையும் கூட்டு வந்துருக்கிறேன் உங்களுக்கு கைக்குறி பாக்குறதுக்கு.
குறி நல்லா பாப்பாளா?
நல்லா குறி பாப்பாலாம்.
யாருது?
அவள்கிட்ட பேசி எனக்கு அப்படியே வந்துருச்சு. குறி நல்லா வந்துட்டோம்.
அரே அரியமா ஹொக்குது, அரியமா ஹொக்குது.
ஏய் ஏய் நான் அப்புறம் நாம அந்த அவன் பண்ணிக்கலாம்.
உன்னை கொன்னே விடுண்டா சத்தியமா.
ஆ சரி, என்னைக்கா இருந்தாலும் பண்றதான். ஆ சரி.
அதையே தள்ளி போட்டு கிடக்குறீங்க. அவ்வளவுதான், அதுக்கு மேல போடா.
அரே ஹானியம்மா, அரே அம்மா கூப்பிடு வருது.
அம்மா. ஆமா, நீ யாரு?
ஆ நானா மலசாதி குறைத்தி அம்மா.
மனசாதி குறைச்சி போல. ஆமா, இப்ப குறிப்பாப்புன்னு சொன்னாங்க.
ஆ
என்னுடைய கைரேகை பாப்பையா?
அரே அம்மா நல்லா குறி ஊக்குது சாமியோ குறி.
பார்த்து சொல்லுமா.
அம்மா மேகலோக உந்த நாடே, அம்மா உந்த நாடே,
சரியா தான் சொல்றா.
அம்மா தந்தையாரோ மேகராஜே.
எல்லாரும் ஒரே பக்கம் வாய்
அரே அம்மா உன் தாயாரோ மேகராணியே,
உண்மைதான்.
உன் மேகராணியே,
ஆமாடி,
உன் அண்ணன் பேரோ இடி மண்ணே. அரே உண்டன உண்டன்னு சொல்லு, இல்லன்னு இல்லன்னு சொல்லம்மா.
உண்டுதான் உண்டுதான்.
அரே உண்டன உண்டன்னு சொல்லு, இல்லன்னு இல்லன்னு சொல்லு.
என்ன அங்கங்க தொடுறா?
அம்மா ராணி அம்மா,
நீ தொடாதடி.
அம்மா உந்தன் பேரோ மின்னல் ஒளி,
ஆமா,
மின்னல் ஒளியால் அம்மா காந்தூரமா திருமணமோ.
காந்திர திருமணமா?
அம்மா உன் நாடு மேகலோகம், மேகலோகமா இருந்திருந்தாலும் உன் தந்தையாரும் மேகராஜன், உன் தந்தையாரும் மேகராஜனா இருந்திருந்தாலும் ஏம்மா பொம்பளைங்க பொம்பளைங்க, ஏம்மா நீயும் பொம்மை நாட்டி நானும் பொம்மை நாட்டி, பொம்மை நாட்டிக்கு பொம்மை நாட்டிக்கு தொட்ட என்னம்மா வந்துருதோ?
அம்மா உண்மைதான். ஆ சரி. ஏய், குறிதானே சொல்றேன், எதுக்கு அங்க இங்க தொடுறா? எனக்கு வெக்கமா இருக்குல்ல. ஏண்டி பொம்பளைங்க பொம்பளைங்க எந்த இடத்துல தொடுவாங்களோ அங்கதான் தொடுவாங்க. நீ என்னடி ஒரு ஆம்பளை ஆட்டம் அங்கேயும் இங்கேயும் தொட்டுட்டு திரியிற?
ஏம்மா அடேஜி அம்மா,
ஆ சரி சொல்லு, குறி சொல்லு.
உன் தாயாகப்பட்டவன் மேகராணி, உன் அண்ணனாகப்பட்டவன் இடி மன்னன், உன் பெயரும் மின்னல் ஒளியான்.
ஆமா உண்மைதான். ஐயோ, பிறப்பெல்லாம் கரெக்ட்.
ஏம்மா உண்டன்னு உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னு இல்லைன்னு சொல்லம்மா.
உண்டுமா? ஐயோ, எங்கடி கோல அங்கங்க விடுற?
ஏம்மா குறி வந்துருச்சுமா, ஜக்கம்மா குறி குறியில இருந்து வர்றம்மா, குறியில இருந்து.
அப்படியா? சரி சரி, என் பிறப்ப சரியா சொல்லிட்டேன். அதன் பிறகு
நீ காந்தர்வ திருமணம் செய்தது உண்டா, உண்மையா பொய்யா?
உண்மைதாண்டி, அதுவெல்லாம் கூடவா தெரியுது இல்ல.
ஏம்மா எல்லாம் ஜக்கம்மா இதுல இருக்கிறாம்மா, ஜக்கம்மா ரேகையில இருக்கிறாம்மா, ரேகையில.
சரிம்மா, அப்புறம்?
இப்படி ஆளால அழகம் பண்ண அர்ஜுனர் திருமணம் செய்து 5 வருட காலமாகிவிட்டது.
ஆ ஆமாடி,
கணவர் வர வேண்டும் என்று சொல்லி சிவன் பூஜை செஞ்சாயே இல்லையா?
உண்மைதான்.
செஞ்சல்ல.
ஆமாம்மா, கணவரும் வந்தார்.
கணவர் வந்தார் அல்லவா? கணவர் வந்ததுமே கட்டி இழுத்து உன்னை சேர துணிந்ததுமே நீ தள்ளி விட்டு உன் உச்சப்படாத மேனி உச்சப்பட்டு விட்டது, காயம்படாத மேனி காயம்பட்டு விட்டதுன்னு சொல்லி.
என் கணவருக்கு காயம் பட்டு போச்சு, என் கணவருக்கு விண்ணம் பட்டு போச்சு.
ஆமா விண்ணம் பட்டுடுச்சு.
ஆமா,
அதனால இந்த உருவத்தில் வந்து உன் முகத்திலே முழிக்க மாட்டேன்னு சொல்லி போயிட்டாரா இல்லையா?
ஆமாம்மா, நீ சொல்வது அனைத்துமே உண்மை.
அப்பொழுது
உள்ளது உள்ளபடி சொல்ற.
அக்கா தங்கையை தேடி போனதோ அவர்களும் அடித்து துன்படுத்தி விட்டார்கள்.
ஆமாம்மா,
அண்ணனோட கிருபையால நீ அளந்து புலம்பிக் கொண்டு இப்பொழுது இருக்கிற.
ஆமா.
அம்மா, உன் புருஷன் வந்துட்டாருமா, வந்துட்டே இருக்கிறாரு, இங்கத்தான் இருக்கிறாரு.
என் கணவர் என் மாளி தேடி வர்றாரா?
ஆமாம்மா,
ஏய் குரத்தி, நீ சொல்வதெல்லாம் பார்க்க பார்க்க கேட்க கேட்க எனக்கு மனமாகப்பட்டு அப்படி ஆசையா இருக்குது.
அம்மா வந்துட்டாரு, வந்து இருக்கிறாரு, உன் முன்னாடியே நிக்கிறாரு.
நீ சொன்ன குருவி கேட்ட உடனே இவ்வளவு நேரம் ஏங்கி ஏங்கி தவிச்சு நான் அழுத கண்ணெல்லாம் எனக்கு கண்ணெல்லாம் பூத்துருச்சு. நான் பார்த்தா எனக்கு ஆசையா இருக்குடி. உன் மடி மேல சற்று நான் தூங்கலாமா?
ஆகட்டும், சற்று நேரம் படுத்துறேம்மா.
ஆ, பஞ்சனை எடுத்து போடுறி.
வேற போட்டு போடுற மாதிரி இங்க போற.
விடுறாரா?
மாமா மாமா ஆட்டியா எவ்வளவு ஓட்டுறான்னு தெரியல.
விட்டுக்க
இழுத்து போடுறா, இழுத்து போடுறா. டேய் டேய் டேய், சேலை போட்டாங்க ஓய் படமா ஓட்டுது. இழுத்து போடுறா. யாரோ பாடு திறந்து பார்த்துருக்கிறான். தூக்கி போடுறா. மாணிக்கனா, நீ என்ன புண்டைய நோட்டுற? புடுறா.
சுவாமி கண்ணி நாதா,
அந்த மலைஜாதி குரத்தியாக வந்தது ஆயனுடைய அருளால. நீ சொன்னதும் நான் தான், அந்த குரத்தியாக வந்தது நான் தான்.
நாதா, மண்டை உடைத்த மாபாவி மன்னவனை நான் மாறி வரமாட்டேன்னு சொல்லி போனீங்க. நான் உங்களை ஏங்கி ஏங்கி என் உள்ளமெல்லாம் இப்படி பரிதவித்து போய்விட்டது. என் மேல உங்களுக்கு கோவம் இல்லையே?
இருந்தாலும் அன்னைக்கு சிவனை பார்க்க வரும் பொழுது உன்னை காந்தர்வ திருமணம் செய்து போனேன்.
ஆமாங்க.
இன்னைக்கு எத்தனை மண்ணை வைத்து உன்னை கல்யாணம் செய்கிறேன்.
அப்படியா அண்ணா?
ஆமா.
மாயவா,
ஆயவன அண்ணா
மாயவா, என்னுடைய கணவரை என்னிடத்தில் கொண்டு வந்து தெரிக்கிறேன் என்று சொல்லி என் கணவர் என் மாலி வந்துட்டார். உங்களுடைய கருணையால என் கணவரோடு நான் சேர்ந்து விட்டேன். உங்கள் கண் முன்பதான் எனக்கு இப்ப திருமணமும் நடைபெற வேண்டும்.
எங்க
நல்லா ஜோரா கை தட்டு.
அக்கா, நான் புருஷனோட இனிமே வாழ போற கை தட்டுங்க.
இப்ப கட்டிட்டு போங்கலாம், ஆசைமா கொடுப்போங்க.
பாரு.
ஏய் பாப்பா, வேகமா தட்ட.
இருங்க.
சொல்லலாமல்ல.
எப்படி கல்யாணம் உருப்படியாகும்?
ஐயோ பொறுமை
ஏய் அப்பா, டேய் வாங்க, அவுத்து போட்டு போறாங்க.
ஆச்சு.
மாமா, உன்னுடைய அருளால இன்னைக்கு கணவன் மனைவி ஒற்று சேர்ந்துட்டோம்.
சரி
சரி, இதுக்கு மேல உனக்கு என்ன வேலை?
நேரமா போய் கறி எடுக்கணும்.
சரியா சில தினங்கள் மேகலோகத்துல தங்கியிருந்து மீண்டும் பூலோகம் வந்து சேரு.
போங்க, எல்லாம் கறி எடுக்க போங்க.
நான் புறப்படுகிறேன்.
அகட்டு ரகுராமா. கேளும் சபையார்களே, இன்னைக்கு கறி நாள் இல்லைன்னா இன்னும் ஒரு மணி நேரம் கூட நடத்திட்டு இருக்கலாம்.
எல்லாம் கறி எடுக்க போங்க. என்ன?
ஆனா மின்னல் ஒளி கல்யாணம், மின்னல் ஒளி சிவபூஜை, அர்ஜுனன் குறவஞ்சி என்ற நாடகம் இத்துடன் முட்டிட்டு.
ஆமா, குறவஞ்சி அதாவது ரசிக பெருமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு.
ஆமா,
வருகிற 5 ஞாயிற்றுக்கிழமை இந்த தெருக்கூத்து கலையை நம்ம தமிழகம் எங்கும் கொண்டு சேர்க்கக்கூடிய செல்வம் யூடியூப் சேனல், அதாவது நமக்கும் ஒரு தொழில் வழங்கின மாதிரி, இந்த கலைக்கும் ஒரு தொண்டு செய்த மாதிரி இந்த யூடியூப் சேனல் செல்வம் அவர் சேனலில் பாருங்க, ரசிங்க, நல்ல ஆதரவு கொடுங்க.
அதாவது சேனல், ஆமா ஆமா, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.